எட்டு.
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள்.
தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சத்தம், தேவன் உலாவுகிற ஒரு சத்தம் இருக்கு. அந்த உலாவுகிற சத்தம் அவங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறது. வசனம் சொல்லுது, அப்பொழுது அவர்கள் சத்தத்தை கேட்டார்கள். ஆதாமும் அவன் மனைவியும் தேவன கர்த்தருடைய சத்தத்தை விலகி தோட்டத்தில். அப்பொழுது அவன் சொல்றான், பத்தாவது வசனம் வாசிங்க.
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாயிருப்பதினால் பயந்து.
பயந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் உலாவுகிற சத்தம் அவனுக்கு என்னவா இருக்கிறது? பயத்தை உண்டு பண்ணுகிறது. தேவன் உலாவும் போது பயம் வருமா? யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வேகமாக நடந்து வர்றாருன்னா நமக்கு பயம் வரும். அவர் வர்ற வேகத்தை பார்க்கும்போது நம்ம என்ன செய்யும்? சில நேரத்தில் ஆஃபீஸ் முடிச்சுட்டு கணவர் வருவார். அவர் வரும்பொழுது அவர் செருப்பு விடுற வேகத்திலே அந்த அம்மாவுக்கு புரிஞ்சு போயிடும், இந்த ஆள் இன்னைக்கு என்ன செய்யல, சரியில்லை அப்படின்னு. அவர் செருப்பு விடுற வேகமே. அப்போ அந்த நடையை வச்சே நம்ம என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். உலாவும் போது பயம் வருமா? தேவன் உலாவ வருகிறார். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே உலாவும்படி கூலாக ரிலாக்ஸாக கர்த்தர் வர்றார். உன்னோடு கூட நான் சஞ்சரிக்க விரும்புகிறேன். I want to walk with you. அதான் கர்த்தருடைய திட்டம். அப்படி தேவன் இவ்வளவு கூலாக இருக்க அந்த நேரத்தில் அந்த சத்தம் பயத்தை உண்டு பண்ணுமா? யோசிச்சு பாருங்க. வசனம் சொல்லுது, அந்த சத்தத்தை கேட்டு பயந்து. ஏன் அந்த சத்தத்தை கேட்டால் பயம் வருது? ஒரு கோபமான சத்தத்தை கேட்டால் பயம் வரணும். இப்போ எலியாவுக்கு வந்து பயம் வந்துச்சு. காரணம் என்னன்னா, கண்மலையை பிளக்கத்தக்கதான ஒரு ஒரு சவுண்டு, பெருங்காற்று, அதை பார்த்தா பயம் வர்றது நியாயம் இருக்கு. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு. பயங்கரமான இடி இடிச்சுது, மின்னல், ஒரு அந்த காட்சி அவர்களுக்கு பயத்தை உண்டாக்கியது. அந்த பயம் வந்ததுக்கு நியாயம் இருக்கு. இப்போ உலாவுகிறதுல நியாயம் வருமா? பயம் வருமா? யோசிச்சு பாருங்க. பல நேரத்தில் கர்த்தர் நம்மோடு கூட இப்போ அப்படிதான் இருக்கிறார். இப்போ நம்ம கூட அப்படிதான் இருக்கிறார். அதுவும் இந்த கிருபையின் காலம்னு சொல்ற இந்த காலத்தில் அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டு சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற இந்த இடைப்பட்ட காலத்தில் கர்த்தர் நம்ம மத்தியில் உலாவுகிறவராய்த்தான் இருக்கிறார். கர்த்தர் இன்னும் நம்ம மேலே கோபமாவே இல்லை. இப்போ கூட பாருங்க, கர்த்தர் கோவப்பட்டார்னா பழைய ஏற்பாடாக இருந்துச்சுன்னா, நியாயப்பிரமாணமாக இருந்துச்சுன்னா சர்ச்சில் ஒருத்தர் கூட இருக்க மாட்டோம். டெய்லி பத்து பேரை நம்ம கொண்டு போய் புதைக்கிற வேலை தான் இருக்கும். அவ்வளோதான் நடக்கும் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு. கர்த்தர் அடிக்கிற கோபத்தில் இருந்து, அதுவும் புல்பீட்டில் ஆரம்பிக்கும். அது அப்படி தான் சொல்கிறாரு, மூப்பரிடத்தில் தொடங்குங்கிறார். ஆனால் இது புதிய ஏற்பாட்டு காலமாக இருக்கிறதுனால, இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தப்பட்டதுனால கர்த்தர் இன்னும் பொறுமை உள்ளவராய் இருக்கிறார், நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, எப்போ உங்களுக்கு தேவனிடத்தில் பயம் வருகிறது? உங்களுக்கு எப்போ பயம் வருதுன்னு பாருங்க, தெளிவாக தெரியும். நீங்கள் சர்ச்சுக்கு நல்லா வந்துகிட்டு இருக்கிறீங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறீங்க. எப்போ நீங்கள் தேவனை விட்டு கொஞ்சம் தூரம் போறீங்களோ உங்களுக்கு பயம் வரும். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பயம் வரும். இந்த பயம் எதனால் உண்டாகிறது? எனக்கும் தேவனுக்கும் உள்ள ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் கட் ஆகுது.
அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் கட் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும்? ஒரு பயம் வரும். இப்போ பாருங்கள், வீட்டில் நீங்கள் இருந்துகிட்டே இருக்கிறீங்க, உங்கள் வீடு தான், பூட்டி இருக்குது, உள்ளே உட்காந்துருக்கீங்க, திடீர்னு மொத்த கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. ஆஃப் ஆன உடனே டக்குன்னு ஒரு பயம் வரும்ல, ஐயோ அப்படின்னு ஒரு சவுண்டு வருது இல்லை, அது எதனால் வருது? நம்ம வீடு தான் பூட்டி தான் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த இருட்டு வந்த உடனே ஒரு சின்ன பயம் வருது இல்லை. அதே மாதிரி தான் நாம் தேவனோடு கூட உலாவுகிறவர்கள் தான். தேவன் நம்மோடு கூட உலாவுக தான் இருக்கிறார். இப்போவும் தேவன் உலாவுகிறவர் தான், மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் அமைதியாக இருக்கிறாரு, பொறுமையாக இருக்கிறாரு, அன்பா இருக்கிறாரு. ஆனால் நமக்கு கர்த்தருடைய சத்தம் பயமாக இருக்கிறது. கர்த்தர் சில நேரங்களில் நமக்கு இருதயத்தில் ஒரு பயம் வருது. இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா, ஆவியானவர் வரும்போது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறார். அந்த உணர்த்துகிறது இருக்குல்ல, அந்த உணர்த்துகிறது நமக்கு என்னவாகுதுன்னா பயமா மாறுது. இப்போ அப்பா வந்துட்டு அடிக்க மாட்டார், ஆனால் அவர் பேசுகிற வேகமே, அந்த அவர் சொல்கிற விஷயமே நமக்கு என்னத்தை செய்யும்? சில நேரத்தில் வந்து பார்த்தீங்க, அப்பா வந்து என்னடா என்ன அப்படின்னு உடனே அவனே யோசிப்பான், இவர் எது கேட்குறாரு, இது என்னவா இருக்கும்? ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வரும் தெரியுமா? பல நேரங்களில் கவனித்து பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமலேயே அவங்க கேட்கறது சாஃப்டாக தான் இருக்கும், எதனால் ஏன் அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் அவர்கள் செய்கிறது சாதாரணமாக இருக்கும், நமக்கு அது என்னவாக்குது? பயங்கர பயத்தை உண்டாக்குகிறது. இப்போ தேவன் உலாவுகிறவரை தான் இருக்கிறார், மாற்று கருத்தே இல்லை. இன்னும் கிருபை நம்மேல் இருக்கிறது, இன்னும் பாதுகாத்துட்டு இருக்கிறார். ஆனால் அவைகளுக்கு நடுவில் அவர் உலாவும் போது ஏன் அந்த சத்தம் ஆதாமுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறது என்று சொன்னால், அந்த உலாவுகிற சத்தமே எனக்கு ஒரு பயத்தை உண்டாக்குறது. ஏன்னா இப்போ நான் வேறொரு காரியத்தை, கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்து விட்டேன், அவ்வளவுதான். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் ஒன்று எனக்குள்ள வந்துருச்சு, அவர் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை நான் செஞ்சுட்டேன். நான் செஞ்ச உடனே இப்போ எனக்கு அது என்னவா மாறுது? ஒரு பயத்தை உண்டாக்குகிறது. அப்போ உலாவுகிற தேவனை விட்டு முதலாவது தேவன் விலகவில்லை, மனுஷன் விலகினான். இப்போ நான் சொல்றேன், கர்த்தர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகுகிறது இல்லை. கர்த்தர் கடைசி வரைக்கும் உங்களை என்னையும் தூக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார். லாஸ்ட் மினிட் வரைக்கும் நம்ம ஆண்டவரை மாதிரி நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கிற ஆளு, மனுஷன், தேவன் உலகத்தில் வேற யாரும் கிடையாது. அவர் ஒருத்தர் மட்டும்தான். தாய் தகப்பன் கூட ஒரு இடத்துல விட்டுருவாங்க, இதுக்கு மேலே இது உருப்படாது, அவ்வளோதான், வாய்ப்பு இல்லை. சில நேரத்தில் ஒரு ஒரு பேப்பரில் வந்த செய்தி, அப்பா வந்து என்ன பண்ணிட்டாராம், பையனை பிடிச்சி போலீஸில் கொடுத்துட்டாராம். ஏன்னு கேட்டால் அவன் திருந்த மாட்டாங்க, எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அப்பாவே கை கழுவிட்டார் முடியாதுன்னு சொல்லி. ஆனால் பரம தகப்பன் கை கழுவுறதே இல்லை. இப்போ யோசிச்சு பாருங்க, ஆதாம் பழம் சாப்பிட்டான்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
நல்லா தெரியும் அவருக்கு. தெரியா இருக்குமா? சர்வ வல்லமை உள்ள தேவன் தெரியாமல் இருக்குமா? வந்து குளிர்ச்சியான வேளையில் ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? இன்னும் அவர் அவனை தேடுறார், இன்னும் நம்மை தேடுகிறார். கர்த்தருக்கு பிரியமில்லாத எத்தனையோ காரியத்தை நாம் செய்கிறோம். கர்த்தருக்கு விருப்பம் இல்லாததை நாம் செய்கிறோம். சில காரியங்கள் நமக்குள் வருகிறது. அது சிந்தனையினாலேயோ செய்கையினாலேயோ அல்லது உபதேசத்தினாலேயோ ஏதோ ஒன்று. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பழம் சாப்பிட்டாங்கிறது சா பார்க்கறதுக்கு இருக்கும். ஆனால் ரெண்டு கொரிந்தியரில் சொல்லும் பொழுது அவர் வந்து என்ன வார்த்தை சொல்கிறார்? பதினோராம் அதிகாரத்தில் ரெண்டு மூணு வசனத்தில் சொல்லும் போது பவுல் சொல்கிறாரு, அது உபதேசம்னு சொல்கிறார். எப்படி ஏவாள் பழம் சாப்பிட்டாங்களோ அந்த மாதிரி உங் நீங்களும் கிறிஸ்துவை பற்றின உண்மை நின்று உங்கள் இருதயமும் விலகி விடுமோ. அதாவது நம்ம என்ன ஏதோ ஒரு விதத்தில் உபதேசத்தினாலேயோ செய்கையினாலேயோ சிந்தனையினாலேயோ ஏதோ ஒன்றில் நம்ம என்ன செய்கிறோம், கர்த்தரை விட்டு விலகுகிறோம். விலகின உடனே என்ன ஆகுது? நாம் தான் தேவனை விட்டு விலகி ஓடி ஒளிந்து கொள்கிறோம். ஆனால் கர்த்தர் இன்னும் தேடுகிறார், நீ எங்கே இருக்கிற? அல்ல ஆண்டவரே, உங்க சத்தம் ஏன்பா, இந்த சத்தம் ஏன்பா உனக்கு பயத்தை உண்டாக்குது? இந்த சத்தம் ஏன் பயத்தை உண்டாக்குது? இல்லை ஆண்டவரே, இந்த சத்தத்தோடு கூட நான் ஒரு நாள் நடந்து கொண்டு இருந்தவன். இதே சத்தத்தோடு அவன் என்ன பண்ணியிருக்கிறான்? ஆண்டவர்கிட்ட நடந்திருக்கிறான். அந்த உலாவுகிற சத்தம் ஒரு நாள் அவனுக்கு எப்படி இருந்தது? சந்தோஷமா இருந்தது. ஆலயத்தில் ஆவியானவர் பேசும்போது உங்களுக்கு சில நேரத்தில் இருதயத்தில் குத்தப்படும். சில நேரத்தில் இப்போ நாங்கள் வந்து உங்களை மாதிரி உட்காந்து செய்தி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் கூட எங்கள் பாஸ்டர் பேசினாருன்னு நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஆவியானவர் பேசினார்னு மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம் சபையில். அதனால தான் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை நாளுக்கு நாள் வளர்ந்துச்சு. குத்தம், அவர் பேசும்போது குத்தம். ஒரு நாள் கூட பாஸ்டர் ஏதோ நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாரோ அப்படின்னு நாங்கள் உணர்ந்ததே கிடையாது. எங்களுடையதான ஒரே உணர்வு எங்களோடு கூட ஆவியானவர் பேசுகிறார். யோசித்து பாருங்க, அந்த வார்த்தை, அந்த கர்த்தருடைய வார்த்தை எப்பவுமே கிருபை பொருந்தினதாக இருக்கு, நம்மக்கிட்ட அன்பாக தான் இருக்கு. ஆனால் நமக்கு அது குத்துகிறது இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் தோட்டத்துக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டிருக்கிறேன், விருட்சங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறேன். எனக்கும் தேவனுக்கும் நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒரு நாளும் கர்த்தர் என்னை விட்டு விலகவே இல்லை. அன்னைக்கு விலகின ஆதாம் அதோட தோட்டத்தை விட்டு வெளியே போயிட்டான். அவ்வளோதான். நீங்கள் அந்த விலகும் போதே திருப்பி கர்த்தரோட கூட ஒப்புரவாக ட்ரை பண்ணணும். இல்லை ஆண்டவரே, அது என்ன ஆச்சு, பரவாயில்ல, நான் திருப்பி வந்து. அதனால தான் எனக்கு ரொம்ப அந்த ஐம்பத்தோராம் சங்கீதம் இருக்குது பாருங்கள், அதை வந்து டெய்லி ஒரு நாள் படித்தா கூட தப்பு கிடையாது. ஐம்பத்தோராம் சங்கீதத்தை டெய்லி ஒரு நாள் படித்தா கூட தப்பு கிடையாது. இவர் இவர் தாவீது தப்பு பண்ணுறார். பண்ணி முடித்த உடனே அந்த செகண்ட் அவருக்குள்ள என்ன ஆகுது, ஸ்பிரிச்சுவலி ஒரு பிரச்சனை வருது, ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம் வருது. வந்த உடனே மனுஷன் போய் அதை சரி பண்ணுறாரு பாருங்க. எதை சரி பண்ணுறாரு பாருங்க. என் ராஜ்யத்தை திருப்பி கொடும்னு கேட்கல அவரு. புரியுதா? என்ன கேட்டார் அவரு? உம்முடைய பரிசுத்த ஆவி என்னை விட்டு எடுபடாமலும் உம்முடைய ரட்சண்ய சந்தோஷத்தை என்னை விட்டு.
திரும்பவும் எனக்கு தாங்க. ஆண்டவரே, உங்களுக்கு எனக்கு நடுவில் ஒரு கேப் வந்துருச்சுப்பா, ஒரு சின்ன கேப். பல நேரத்தில் இந்த கேப் வரும்பொழுது அந்த கேப்பை நம்ம என்ன பண்றோம்னா ஃபில் பண்ண விரும்புறதில்ல. அந்த சந்தோஷத்துக்குள்ள இப்போ பத்சேபாலால ஒரு சந்தோஷம் இருக்கு, கர்த்தரால ஒரு சந்தோஷம் இருக்கு. அதுதான் ரட்சணிய சந்தோஷம். பத்சேபாலால வர சந்தோஷம் இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இந்த சந்தோஷத்திலேயே தாவீது இருந்துட்டு ரட்சணிய சந்தோஷத்தை மறந்துட்டானா அவன் விருட்சங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டவன், அதுக்கு பின்னாடி வரமாட்டான். அதான் ஆதாம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஆதாம் தேவனுக்கு முன்பாக போனவன் போனவன் தான், சமூகத்துக்கு விலகி. இவன் சமூகத்துக்கு விலகுனா அடுத்து இவன் பையன் காயின் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி, இவன் சமூகத்தை விட்டு போனா இவன் பையனும் போயிட்டான். ஒருத்தன் கூட திருப்பி வரணும்னு நினைக்கவே இல்லை. நீங்க பைபிளை திருப்பி வரணும்னு நினைச்ச ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் தாவீது மட்டும்தான். உம்முடைய ரட்சணிய சந்தோஷத்தை என்னை விட்டு எடுக்காமல். நான் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது, நான் இப்போ இருக்கிற எல்லாருக்கும் சொல்வேன், என் மெசேஜில் சொல்வேன், யார் வந்து எது நடந்தாலும் சொல்லுவேன், இங்கே நீங்கள் இங்கே யாருமே விழாதவங்கன்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது. இயேசுநாதர் ஒருத்தரை தவிர அத்தனை பேரும் ஏதோ ஒரு இடத்தில் தடுக்கி விழுந்தவர்கள் தான். இங்கே செகண்ட் சான்ஸ் வாங்காதவங்க யாருமே கிடையாது. அந்த செகண்ட் சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதும் கிடைக்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா அவர் விலகலை, அவர் உலாவுகிறவர் தான் இருக்கிறாரு. நம்ம தான் ஓடி போய் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டோம். திருப்பி அவர்கிட்ட வந்துட்டா செகண்ட் சான்ஸ் உண்டு. திருப்பி அதுக்குள்ளே வந்துட்டோம்னா செகண்ட் சான்ஸ் உண்டு. இல்லை நான் விருட்சங்களுக்கு பின்னாடி போயிட்டேன், அப்படியே தோட்டத்துக்கு அந்த மரத்துக்கு பின்னாடி போனவன் அடுத்து தோட்டத்தை விட்டு போயிட்டான். அப்படியே போனவன் தான் திருப்பி வரவே இல்லை பாருங்க கடைசி வரைக்கும். இதுதான் இங்கே இருக்க பிரச்சனை. ஆண்டவர் உங்களை என்னையும் என்ன விரும்புகிறார்னா கையை பிடிச்சிக்கிட்டு தேவன் உலாவ விரும்புகிறார். அன்னைக்கு ஓடி போனவன் தான் மனுஷன். அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன செய்யல, கர்த்தர்கிட்ட அவன் வரவே இல்லை. இப்படி முதலாவது தேவன் நம்மோடு கூட உலாவ வரும் பொழுது நாம் விலகி ஓடுகிறோம். ஆண்டவர் சரி பண்ண விரும்புகிறார், கூப்பிடுறார், வா ஆதாமே நீ எங்கே இருக்கிற. அதோட அர்த்தம் என்ன? ஒருத்தரை கூப்பிடுறோன்னா என்ன அர்த்தம்? திருப்பி வான்னு அர்த்தம். இப்போ ஆதாமே நீ எங்கே இருக்கிறன்னு அர்த்தம், வான்னு அர்த்தம். அதுக்கு பேர் எங்கே இருக்க ஆண்டவர் கூப்பிடுறாரு. இப்போ பாருங்க, நீங்கள் ஒருத்தரை வீட்டில் கூப்பிடுறீங்க, உங்கள் பிள்ளைய ரூம்ல இருந்து ஆ ஆன்னு சவுண்டு கொடுத்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? என்ன அங்கே இருந்துக்கிட்டே சவுண்டு கொடுக்குற, ஆ என்ன அங்கேருந்தே சவுண்டு கொடுத்துட்டு இருக்கிற, வந்து என்னன்னு கேளு அப்படிம்போம்ல. அந்த கூப்பிடுறதோடைய நோக்கம் என்ன? திருப்பி வான்னு சொல்கிற அர்த்தம். அதைத்தான் இவரும் சொல்றார், ஆதாமே நீ எங்கே இருக்க? திருப்பி அவர் அதை பில்டப் பண்ண விரும்புகிறார், திருப்பி கட்ட விரும்புகிறார். ஆனால் ஒளிந்தவன் ஒளிந்து கொண்டான். கர்த்தர் இப்போ நமக்கும் அதை தான் சொல்றாரு, உன்னோடு கூட நான் உலாவ விரும்புகிறேன். இங்கே we have நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய வீழ்ச்சி இருக்குது. கர்த்தருக்கு நமக்கு நடுவில் அப்பப்போது தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் தாவீதை போல ஆதாம் போய் ஓடி ஒளிகிறவர்கள் அல்ல, தாவீதை போல ஆண்டவரே மீண்டும் என்னை புதுப்பியும், பரிசுத்தாவியை என்னை விட்டு எடுக்காமலும் உன்னுடைய இரட்சணிய சந்தோஷத்தை எனக்குள் தாங்க. இதுதான் நாம் மீண்டும் ஒப்புரவாகிற அனுபவம்.